அவர் தலையை துண்டாக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லி யாரோ எங்கேயோ தேனியில இருந்தோ எங்க இருந்தோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் போட்டிருக்காரு.
இன்ஸ்டாகிராம்ல ஏதோ சூர்யான்னு சந்தோஷம் ம்.
ஏதோ தெலுங்கர்களை வந்து தெலுங்கு பேசுபவர்களை அவர் வந்து இழிவா பேசிட்டார்.
இழிவா பேசிட்டாங்க.
இப்போ இருப்பவர்கள் யார், யார் யாரெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த கேள்வியை சிலர் விரும்பவில்லை. எனக்கு கிடைத்த சில ரகசிய தகவலின்படி இந்த ஒரு பெண் நடிகை ஒரு கொடுத்தாங்க. நம்ம அந்த விவகாரத்துக்குள்ள நம்ம போல, அது தனிப்பட்டவர்கள் விவகாரம், அது கோர்ட்ல இருக்கு.
ம்.
இப்ப என்னன்னா இந்த சம்மருக்கு அப்புறம் இதை வந்து சுமூகம் ஆகலைன்னு சொல்லி இந்த வழக்கை நடத்தி செப்டம்பர் மாதத்திற்குள் சீமானை கைது செய்து இப்போ என்ன நடக்க போகுதுன்னு வேற எந்த சேனல்லையோ இல்ல மெயின் ஸ்ட்ரீம்லயோ வரல. நான் சொல்றேன் கேளுங்க. சீமானுக்கு Y பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருவாங்க. இந்த வழக்கை புகாரை வந்து அடிப்படையாக வைத்து,
ம்.
ஏன்னா அரசியல் ரீதியாக கைது செஞ்சா அவருக்கு பாசிட்டிவா போயிடும், அனுதாப அலைகள் வந்துடும். ஒரு பர்சனல் கேஸ்ல வந்து பண்ணும்போது அது நெகட்டிவா போகும். இதை வந்து செப்டம்பருக்குள்ள அவர் வந்து பண்ணா அவர் அடுத்த ஒரு 3-4 மாதங்கள் அவரை வந்து இன்ஆக்டிவேட் பண்ணிடணும். இப்போ எனக்கு கிடைக்கிற சில தகவல்கள்லயே இந்த ரகசியம் தெரியுதுன்னா சீமானுக்கு தெரியாமையா இருக்கும். சுவாரஸ்யம் வந்து அநேகமாக சீமானையும் விஜயையும் ஒட்டி தான் சுவாரஸ்யங்கள் நிகழப்போகின்றன.
seeman விஜய் மென்ஷன் பண்ணி இந்த தேர்தலுடைய சுவாரஸ்யம்.
அவர்களை வைத்துத்தான் வந்து இந்த தேர்தலுடைய முடிவுகள் வரப்போகுது. இப்போ seeman மேட்ருக்கு வருவோம்.
ம்.
seeman வந்து விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்டாக வந்து அதில் வந்து seeman வந்து அவர் என் வழி தனி வழினா கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே சமயத்தில் பாமகவுடன் ஒரு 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 என்ன சொல்றது ஒரு இணக்கத்தை காண்பிக்கிறார். இந்த சித்திரை நிலவு மாநாட்டுக்கு அழைத்தால் வருவேன் அப்படின்னு சொன்னார். அவங்களும் அழைச்சிருக்காங்க, அழைச்சிட்டாங்க.
உடனே அழைச்சிட்டாங்க. ம். ம்.
அழைக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுன்னு சொல்லியிருப்பார்.
ஆமா.
ரைட்டு, அது இப்போ போறாரு. அப்போ ஒரு இணக்கம் ஒரு அணுக்கம் ஏதோ ஒன்று, அது கூட்டணியாக வருமா புரிதலாக வருமா எப்படி வரப்போகுதுங்கிறது தெரியல.
ம்.
ஏன்னா ரொம்ப இப்போ தேமுதிகவில் கூட விஜய பிரபாகரனை வந்து இதுவாக இளைஞரணி இதுவாக போட்டுட்டு அடுத்த வருடம் நாங்கள் கூட்டணி முடிவெடுப்போம்.
ம். ம்.
என்ன தேமுதிகவுக்கு என்ன 50% அப்போ வந்து
இல்ல, அவர் வந்து இவ்வளவு நாளா சீமானா விமர்சிச்சிருந்தாரு. ஆனா அன்னைக்கு வந்து அண்ணன் சீமான்லாம் சொல்லி பேசியிருந்தாரு விஜய் பிரபாகரன்.
யாரு இல்லை, அதான் சொல்றேன்.
ம்.
இதுக்கான அந்த தேர்தல் வரும்போது சில அதுவரை வந்து நீ வேறு நான் வேறு அப்படின்னு இருக்கக்கூடியது, நீயா நானான்னு இருக்கக்கூடியதெல்லாம் அப்போ நம்ம அப்படின்னு ஒரு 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 இணக்கம் வருவது வந்து நான் வந்து பொதுவாக சொல்றேன், இது எல்லா இடங்கள்லையும் நடக்கக்கூடியது.
ம். ம்.
திமுக சைட்லையும் நடக்கும், அதிமுக சைட்லையும் நடக்கும், மற்ற கட்சிகளையும் நடக்கும், இங்கேயும் நடக்கும்.
ம்.
இப்போ seeman வந்து இப்போதைக்கு கூட்டணி இல்லைன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம்.
நாளைக்கு மாத்தினா வந்து இப்போ கூட தான் ஸ்டாலின் கூட தான் சார் தான் சொன்னார், எங்கள் குடும்பத்தில் யாருமே அரசியலுக்கு வர மாட்டாங்க என்ன தவிரன்னாரு.
ம்.
உதயநிதி வந்து எவ்வளோ பேர் வந்து இருக்கும்போது நான் எம்எல்ஏ ஆக மாட்டேன்னாரு. எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் நான் வந்து இவ்வளோ பேர் இருக்கும்போது நான் போய் அமைச்சர், நான் கடை தொண்டன், அமைச்சராக மாட்டேன்னாரு. அதுக்கப்புறம் வந்து துணை முதல்வர் ஆவீங்களான்னு கேட்டால் அது முதல்வருடைய இஷ்டம், இருந்தாலும் என்னை விட தகுதி பெற்றவர்கள் திமுகவில் அதிகமாக இருக்கிறார்கள். இப்போ இவர் துணை முதல்வர் ஆக்குனா அப்படின்னா துரைமுருகன்லேருந்து அவ்வளவு சீனியருக்கும் தகுதி இல்லை, கனிமொழிக்கும் தகுதி இல்லைன்னு அர்த்தமா?
ம்.
தனியாக கனிமொழியாவது எம்பின்னு போயிடுது, எம்எல்ஏக்களில் இருக்கிறவங்களுக்கு இத்தனை சீனியர்களுக்கு தகுதி இல்லையா?
ம்.
அது அந்தந்த நேரத்துக்கு யாராவது போய் இப்போ அவர்கிட்ட வந்து தைரியமாக கேட்டுருவோமா நிருபர்கள்? அப்படி யாராவது ஒரு நிருபர் கேட்குறானோ அவனை கட்டி தூக்கி வெளியே கொண்டு வந்துட மாட்டாங்களா?
ம்.
நமக்கு வேண்டிய கேள்வி மட்டும் கேட்குற மாதிரி கவர் கொடுத்த நிருபர்கள், கவர் பண்ணுற நிருபர்கள், கவர்னா தெரியுங்களா?
ம்.
கவர் பண்ணுற நிருபர்களை மட்டும்தான் அங்கே வச்சுருப்பாங்க.
ம்.
அவங்க வேணுங்கிற கேள்வியாக கேட்டு போவாங்க. ஐயா காலையில் உப்புமா சாப்பிட்டீங்கன்னா உப்புமாவுக்கு சட்னியா சாம்பாரான்னு கேட்டு போவாங்க.
ம்.
நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி தான்.
புரியுது.
ஆமாம். ஸோ இது வந்து யாராவது கேள்வி கேட்குறோமா அப்போ? இல்லை கேட்டால் தான் பதில் சொல்கிற போகிறாரா முதல்வர் இல்லை துணை முதல்வர்?
ம். ம்.
ஏன் வரமாட்டேன்னு சொன்னீங்களே, எப்படி வந்தீங்க?
ம்.
மக்கள் வந்து பழகி போயிடுச்சு. மக்களுக்கு வந்து இந்த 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 மாதிரி இவங்க இப்படி தான் பேசுவாங்கன்றது பொதுவாக மக்களுக்கு வந்து பழகி போச்சு. அப்படிதான் அரசியல்வாதினா பேசுவாங்க, மாற்றி மாற்றி பேசுவாங்க, அதெல்லாம் ஒரு பெருசாக கண்டுக்கூடாது.
புரியுது.
இப்போ சீமான் விஷயத்தில் வந்தீங்கன்னா
சார், அதுல வந்து இப்ப சீமானுக்கு அந்த கொலை மிரட்டல்லாம் கூட வந்திருக்கு.
அதுதான் அதுதான் சொல்ல வந்தேன்.
ம்.
அவர் தலையை துண்டாக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லி யாரோ எங்கேயோ தேனியிலேருந்தோ எங்கேருந்தோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் போட்டிருக்காரு, ஏதோ தெலுங்கர்களை வந்து தெலுங்கு பேசுபவர்களை அவர் வந்து இழிவாக பேசிட்டார்.
ம். Instagramல யாரோ சூர்யான்னு சந்தோஷோ யாரோ ஒருத்தர். ம். இழிவா பேசிட்டாங்க.
அவர் இப்போ சீமானே சொல்கிறாரு, இல்லை சீமான் கட்சியிலேருந்தும் சொல்கிறாங்க, யார் தெலுங்கு பேசுபவர்களை யாரையும் வந்து அப்படி இழிவாக பேசினதாக எங்கேயுமே பேசலைன்னு.
ம். ம்.
நான் பார்த்த வரைக்கும் அப்படி ஒன்றும் குறிப்பிட்டில்லை. தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் சொல்கிறாரு, அதில் ஒன்றும் தப்பில்லை.
ம்.
ஏங்க தமிழ்நாட்டை வந்து மத்திய யோகி ஆதித்யநாத் ஆளணும்னு சொல்லி நீங்களும் நானும் சொல்ல முடியுமா?
ம்.
இல்லை வேற யாரோ ஒரு மம்தா பானர்ஜி வந்து தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று இண்டி கூட்டணி.
இல்ல, அந்த கேள்வி நீங்க கேட்கிறப்ப, இப்ப தமிழ்நாட்டை இப்ப தமிழர் ஆளலையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இயல்பா வருது.
அதுதான் தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேணும் போது இப்போ இருப்பவர்கள் யார், யார் யாரெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
வருது.
இந்த கேள்வியை சிலர் விரும்பவில்லை, அவ்வளவுதானே.
ம். ஆமா.
நீங்க ஓமந்தூரார்லேருந்து பார்த்தீங்கன்னா வரிசையா யார் வந்து தமிழை தாய்மொழியாக கொண்ட முதலமைச்சர்னா யாரு? காமராஜர், பக்தவச்சலம், அதுக்கப்புறம் வந்து எடப்பாடின்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் வந்து ஜெயலலிதாவையோ எம்ஜிஆரையோ கருணாநிதியோ வந்து நான் வந்து தவறாக குறிப்பிடல.
புரியுது.
அவர்கள் வீட்டில் பேசுகிற மொழி வேற, இல்லை அவர்களுடைய பூர்வீகம் வேற மொழி.
ம். ம்.
எம்ஜிஆர் மலையாளம்ன்றது தெரிஞ்சது தான், ஜெயலலிதா கன்னடம், கருணாநிதி வந்து அவங்க ஓங்கோல்லேருந்து வந்த குடும்பம்ங்கிறதுனால தெலுங்கு.
ம்.
அதாவது அதுக்கப்புறம் அவர்கள் தமிழர்கள் இல்லையா ஆமாமா என்பது அவரவர்கள் பார்வைக்கு உட்படுது.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அப்படி பார்க்க போனால் ரஜினிகாந்தை கூட நம்ம தமிழர்களாக தான் ஏற்றுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அவரை கன்னடக்காரர்னு, அவரை கன்னட இப்போ தமிழ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்கிறோமா இல்லை கன்னட சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோமா?
Tamil Nadu super star தான் ம்.
Tamil Nadu super star தான். ஸோ அவர் கன்னடமாக இருந்தால் கூட அவரை தமிழராக தான் ஏற்றுக்கொண்டு நிற்கிறோம். ஸோ இப்போ அந்த பிரச்சனை ஒன்று இருக்குது, தமிழ்நாட்டை தமிழர்கள் தான்.
ம். ம்.
அவர் தலையை வெட்டிடுவேன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னால் ஒரு சின்ன அரசியல் விஷயம் இருக்குது.
ம்.
இப்போ வந்து நான் கேள்விப்பட்ட ஒரு ரகசிய தகவல் வந்து, அதாவது ஒரு ஒரு துறையாக வந்து பலவீனப்படுத்தும். அதாவது எதிரிகளின் பலவீனம்தான் ஒரு கட்சியுடைய பலம்.
ம்.
இப்போ ராகுல் போன்றவர்கள் பலவீனமாக எதிர்கட்சிகள் பிரிந்து இருப்பதா, இண்டி கூட்டணியில் பிரிந்து இருக்கிறார்கள். ராகுல் அவ்வளவு திறமையாக இல்லை, ஏதாவது ஒன்று பேசி வம்புல மாட்டிக்கிறாரு. இந்த மாதிரி பலவீனம் இருக்கிறதுனால தான் பாஜகவுக்கு வந்து பலம் வருகிறது.
ம்.
இது வந்து நான் சொல்றது வந்து அதனால பாஜகவுக்கு வந்து எந்த விதமான திறமையும் இல்லை அப்படி சொல்ல.
ம்.
ஒரு ஒரு தேர்தல் அரசியல்னு வரும்போது இது வந்து போர். அந்த காலத்தில் மன்னர்கள் உள்ள போர் வந்து என்னுடைய பலம் என்பதே உங்களுடைய பலவீனம், எதிரி நாட்டுடைய பலவீனம் தான் நம்மளுடைய பலம்.
ம்.
ரெண்டு பேரும் சமமான பலமாக இருந்தால் அது வேற மாதிரி முடிவை கொடுக்கும், எந்த முடிவை வேணாலும் கொடுக்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ சீமான் வந்து இப்போ வந்து அவங்களுக்கு அதிமுக பாஜக கூட்டணி மெதுவாக இருக்குன்னா இதில் சீமானோ விஜயோ வாக்குகளை பிரிப்பார்கள் தனியாக நிற்கும் பட்சத்தில்.
ம்.
அவர் திமுக வாக்கை பிரிப்பார். சீமான் வந்து திமுகவையும் பிடிக்காம அதிமுக அல்லது பாஜகவையும் அந்த அந்த அதை பிடிக்காதவர்கள் அல்ல தமிழ் தேசியம் என்ற அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. அந்த அந்த அவர்கள் வந்து தொண்டர்கள் வந்து அவருக்குன்னு உள்ள சீமானுக்கு உள்ள அந்த என்ன சொல்றது ஃபாலோயர்ஸ் அவங்க வந்து சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க.
ம். ம்.
இப்போ அதை அட்டாக் பண்றதுன்னு ஒரு பக்கம் இருக்க, இந்த இவங்களுடைய சின்ன புதிதாக வந்த இல்லை தனியாக நிற்கக்கூடிய சீமானை பலவீனப்படுத்த வேண்டும்.
ம்.
எனக்கு கிடைத்த சில ரகசிய தகவலின்படி இந்த ஒரு பெண் நடிகை ஒரு கொடுத்தாங்க. நம்ம அந்த விவகாரத்துக்குள்ள நம்ம போல, அது தனிப்பட்டவர்கள் விவகாரம், அது கோர்ட்டில் இருக்கு.
ம். ம். ம்.
சுமூகமாக போக சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம்.
சுமூகமாக எப்படி போயிடுவாங்க அந்த பக்கத்தில்? அந்த அம்மா கொண்டு போய் கர்நாடகாவில் உட்கார வச்சுருக்கோம். அந்த அம்மா வந்து யார் தூண்டி விட்றாங்கன்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்.
இவங்க தூண்டி விட்றாங்களோன்னு ஒரு தகவல் இருக்குது. தூண்டி விட்டாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. நீங்களோ நானும் வந்து தனிப்பட்ட முறையில் அதில் வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ஆனால் இவ்வளவு ஒரு சீமான் என்ற ஒரு தலைவரை எதிர்த்து இவ்வளவு தூரம் தைரியமாக இருக்காங்கன்னா பின்பலம் எங்கேயோ யாரோ பின்புலம் இருக்கிறது என்பது சும்மா சாதாரண யூகம். அந்த வகையில் யார் அது அப்படிங்கிறது திமுக தான் தூண்டி விடுதுன்னு சொல்கிறாங்க, பணம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
உண்மையாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அதை விட்டுருங்க. இப்போ என்னன்னா இந்த சம்மருக்கு அப்புறம் இதை வந்து சுமூகம் ஆகலைன்னு சொல்லி இந்த வழக்கை நடத்தி செப்டம்பர் மாதத்திற்குள் சீமானை கைது செய்து இந்த வழக்கை, ஏன்னா அரசியல் ரீதியாக கைது செஞ்சால் அவருக்கு பாசிட்டிவாக போயிடும், அனுதாப அலைகள் வந்துடும்.
ம். ஆமா.
ஒரு பர்சனல் கேஸில் வந்து பண்ணும்போது அது நெகட்டிவாக போகும்.
ம்.
இதை வந்து செப்டம்பருக்குள்ள அவரை வந்து பண்ணால் அவர் அடுத்த ஒரு 3-4 மாதங்கள் அவரை வந்து இன்ஆக்டிவேட் பண்ணிடணும்.
ம்.
ஆக்டிவாக இல்லாத மாதிரி செஞ்சிட்டால் நமக்கு எதிராக இருக்கிற களத்தில் ஒன்று டிக் பண்ண மாதிரி ஆச்சு திமுகவை பொறுத்தவரை.
ம். ம்.
இப்படி ஒரு சூழலும் இதுவும் நடக்குது இப்படிங்கிறது, அதாவது சீமானுக்கு எதிராக அப்படின்றது ஒரு ரகசியமான ஒரு தகவல் உலாவுது. இப்போ எனக்கு கிடைக்கிற சில தகவல்கள்லேயே இந்த ரகசியம் தெரியுதுன்னா சீமானுக்கு தெரியாமையா இருக்கும்?
கண்டிப்பா.
எவ்வளோ வருஷமாக அவர் அரசியலில் இருக்கார், 5 தடவை தேர்தலில் நின்று இருக்காரு.
ம். ம்.
இப்போ யாரோ ஒருத்தன் சும்மா யாரோ தேனியில் இருக்கிறவன் பெரிய ஒரு இயக்க தலைவரா சீமான் தலையை வெட்டிடுவேன்னா, வழக்கமாக சீமான் எப்படி நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
ம்.
சீமானுக்குன்னு ஒரு ப்ரொஃபைல் இருக்குது.
ம்.
ஒரே விஷயத்தை எடப்பாடி எப்படி பேசுவார், ஸ்டாலின் எப்படி பேசுவார், சீமான் எப்படி பேசுவார், விஜய் எப்படி, வித்தியாசம் இருக்குது. அண்ணாமலை இருந்தால் அவர் எப்படி பேசுவார், பாஜகக்குள்ளேயே அண்ணாமலை இருந்தால் எப்படி பேசுவார், நயினார் நாகேந்திரன் எப்படி பேசுவார், வித்தியாசம் இருக்குது.
புரியுது. வித்தியாசம் இருக்கு.
வானதி சீனிவாசன் எப்படி பேசுவாங்க, வித்தியாசம் இருக்குது.
ம்.
ஒவ்வொருத்தருடைய பாணி.
ம்.
அந்த வகையில் சீமான் கிட்ட போய் வந்து தேனியில் உங்கள் தலையை வெட்டிடுவேன் யாராவது சொல்ல அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வாட்ஸ்அப்லேயோ அதுலேயோ போட்டிருக்கான், இல்லை அனுப்பிச்சிருக்கான், இமெயில் அனுப்பிச்சிருக்கான்னு சொன்னால் என்ன பண்ணுவார்?
ம்.
சீமானுடைய வழக்கமான சீமானாக இருந்தா அப்படி ஒரு சிரிப்பு சிரிப்பார். சிரிச்சுட்டு ஏன் தலையாக வெட்டுவான், யார் தலையாக வெட்டுவான்னு பார்ப்போம், இப்படி தாண்டி வந்து வெட்டிட்டா தம்பிங்கெல்லாம் விட்டுருவான், இப்போ ஏதோ ஒன்று அவருக்குன்னு ஒரு பாணி இருக்குது, அந்த பாணியில் பதில் சொல்லியிருப்பார்.
ம். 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 ம்.
ஆனால் அப்படி நடக்கவில்லை. அதனால் சீமா பயந்துட்டாருன்னு நான் நம்பலை.
ம்.
அப்படி பயப்படுறவராக இருந்தால் தனியாக நிற்க மாட்டார்ல பொதுவாக.
கண்டிப்பா.
ஏன் வந்து அப்படின்னா இப்போ போய் இடும்பாவனம் கார்த்திகை கூப்பிட்டு போய் அங்கே அவரை வச்சு காவல்துறையில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
ம்.
இது கம்ப்ளைண்ட், அதாவது சீமானுடைய ப்ரொஃபைலுக்கு இவர் பயந்து போய் காவல்துறை, அது தமிழ்நாடு காவல்துறையில் சீமானுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு போகிறாங்க.
கமிஷனர் ஆபீஸ்ல குடுத்தாங்க.
கொடுத்து அவர் பேரில் எஃப்ஐஆர் போட்டு அவரை கைது பண்ணுறாங்கன்றதை விட்டுடுங்க. சீமானுடைய பாதுகாப்பில் அக்கறை செலுத்துவார்களா தமிழ்நாடு அரசு?
ம்.
அப்படி இருக்கும்போது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்துட்டு போகுது?
ம். ம்.
சீமானுக்கு ஆதரவாக சீமானை வந்து பயமுறுத்துபவர்களை வந்து அப்படி அவர் பெரிய ஒன்றும் பண்ணாது. மிஞ்சி போனால் ஒரு எஃப்ஐஆர் போடும், மிஞ்சி அந்த ஆளை வந்து கூப்பிட்டு அந்த யாரோ ஒருத்தன் எழுதுனா அவன் எனக்கு இருக்கானா, அவன் யார் சொல்லி எழுதுனான்னு தெரியல, அவன் வந்து அவனை வந்து இது பண்ணி ஒரு மிஞ்சி போனால் அரெஸ்ட் பண்ணிட்டு சொந்த ஜாமீனில் விட்டுருவாங்க, இல்லை ஒரு வாரத்தில் ஜாமீனில் விட்டுருவாங்க. இது வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயம்.
ம்.
2 வருஷமாக காணாமல் போன அசோக்கு டாஸ்மாக்கு வந்து மூளையாக செயல்பட்டவர் வந்து 2 வருஷம் கழிச்சு திடீர்னு எங்கிருந்தோ வராரு, நேர நீதிமன்றத்துக்குள்ளே போறாரு, 10 நிமிஷத்துல ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்துடுறாரு.
ம்.
அப்படின்னா அந்த திமுக அரசுக்கும் அங்கே யாரோட எப்படி யார் எப்படி செட்டிங் யாரே செட்டிங்கான்றது நல்லா தெரியுது.
ம்.
இல்லைன்னா எப்படிங்க வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து 10 நிமிஷத்துல 2 வருஷமா காணாமல் போயிருக்காரு.
<laughs>
போலீஸ்ல வந்து நாங்கள் தனிப்படை அமைத்து அசோக்கை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று பலமுறை சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
அவர் திடீர்னு வர்றாரு, ஃப்ரீயாக நேராக கோர்ட்டுக்கு வராரு, சரண்டர் ஆகிறாரு, 10 நிமிஷத்துல ஜாமீன் வாங்கிட்டு வெளியே போயிடுறாரு அமைதியா, ஒரு பேட்டி கூட இல்லை.
ம்.
அப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ சீமானுக்கு வந்து அப்போ வந்து என்ன இந்த சீமானுடைய அந்த அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட், இப்போ சீமான் பயந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாருங்கிறது நம்பும்படி இல்லை.
ம்.
அதுக்கு பின்னால் உள்ள ரகசியம் என்னவென்றால், மாநில அரசு சீமானுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து அவரை வந்து டம்மி பண்ணி இல்லை அவரை வந்து சிறையில் தள்ளி சீமானுடைய அரசியலை வந்து பாதையை வந்து முட்டுக்கட்டை போடுவது இந்த தேர்தலுக்காக அப்படின்னு ஒரு ரகசிய முடிவில் இருக்காங்க.
ம்.
இப்படிங்கிற இவங்க வந்து இது பண்றாங்கன்னா மத்திய உளவுத்துறைக்கு அது தெரியாம இருக்குமா?
கண்டிப்பா தெரியும்.
அவங்க வேலையே வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறது தானே அவங்க வேலை.
ஆமா.
இப்போ என்ன நடக்க போகுதுன்னு வேற எந்த சேனல்லையோ இல்லை மெயின் ஸ்ட்ரீம்லையோ வரல. நான் சொல்றேன் கேளுங்க. சீமானுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருவாங்க. ஒய் பிரிவோ இசட் பிரிவோ ஏதோ ஒரு பிரிவு, ஒய்யை விட இசட் அதிகம், ஒய் பிரிவாவது குறைந்த விஜய்க்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
ம்.
அதே மாதிரி சீமானுக்கு வந்து இந்த வழக்கை இந்த இந்த புகாரை வந்து அடிப்படையாக வைத்து அதை யார் முடிவு பண்றது?
ம். ம்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கொடுத்துறாருன்னு வைங்க.
ம்.
மாநில அரசு காவல்துறை வந்து நினைச்சா மாதிரி போய் அவரை வந்து கைது பண்ண முடியாது
கைது பண்ணுவோம், ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு வளசரவாக்கத்துல கூப்பிட்டா மாரி.
அப்படின்னு சொல்லி மிரட்டவோ இல்லை வந்து வற்புறுத்தவோ இல்லை அதான்
வீட்ல அந்த காவலர தாக்கியது போல.
அந்த அப்ரோச்சே வந்து அவர் கிட்ட போகிறது கஷ்டமாயிரும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அப்படி கிட்ட வர்றாங்க ஏதோ ஒன்று நடக்குதுன்னு சொன்னால் முதல்ல மத்திய அரசுக்கு தகவல் போயிடும்.
ம்.
வைப்பிரிவு பாதுகாப்பு இருக்கிறவன் கரெக்டாக சொல்லியிருப்பாங்களா, எது நடந்தாலும் கரெக்டாக டெய்லி கூப்பிட்டு சொல்லணும்னு எங்கேயோ ஒரு இடத்துல அது கரெக்டாக செய்தி போயிடும்.
ஆமா.
ஆக சீமானோட உயிர்க்கோ இல்லை அவருடைய பாதுகாப்பிற்கோ அவருடைய அரசியல் பயணத்திற்கோ இதை வந்து ஒரு தடையாக்கணுங்கிறதுக்காக மாநில அரசு சீமானை கைது செய்ய முயற்சிக்கிறது என்ற தகவல் ஒரு பக்கம்.
ம்.
அந்த சமயத்தில் எதேச்சியா ஒருத்தன் வந்து தலையை வெட்டுவேன் தெலுங்கரை பற்றி பேசிட்டார் அந்த மாதிரி பார்க்க போனீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு நாளைக்கு நீங்கள் நானே இன்னைக்கு பேசுகிறேன் பாருங்க, ஒரு 100 கமெண்ட் வருது பாருங்க.
கமெண்ட்ல பல பேர் பல விதமா.
அந்த 100 கமெண்ட்ல வந்து ஒரு 90 கமெண்ட் நல்லா எழுதுவான், 5 பேர் கொஞ்சம் பேலன்ஸ்டாக எழுதுவான், ஒரு 5 பேர் கெட்ட வார்த்தையில திட்டுவான், என்னையும் திட்டுவான் உங்களையும் திட்டுவான்.
ம். ஆமா.
இது இயல்பாக நடக்கிறது. அதெல்லாம் நம்ம அப்போ சீமான் வந்து அதை பற்றி கவலைப்படுவாரா அப்படின்னு பார்த்தா என்னுடைய கணக்கில் நானே கவலைப்படலும் போது ஒரு இடத்துல உயரத்தில் இருக்கக்கூடிய சீமான் கவலைப்பட வாய்ப்பில்லை.
ம். ம்.
அப்போ அதுக்கு பின்னாலே ஏதோ ஒரு அரசியல் நிகழ்வு இருக்கு அப்படின்னால் இப்போ ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்து சீமானை வந்து முடக்குவதற்காக மாநில அரசு போடும் அந்த சதி திட்டத்தை அங்கிருந்து டெல்லியிலேருந்து முடக்கிறாங்க. இதனால வந்து சீமானுக்கும் பாஜக கூட்டணியில சேர்ந்துருவாருன்ற அர்த்தம் இல்லை.
ம்.
சில சமயங்கள்ல இந்த மாதிரி வந்து இந்த புரிதல்கள்ல இருக்கும். கூட்டணியில இல்லைன்னா கூட மத்திய பாஜக அரசு வந்து என்ன நினைக்குது, தமிழ்நாட்டில் திமுகவை வந்து ஆட்சியை வந்து விட்டு நகர்த்தினால்தான், எதனால் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தாங்க? பாஜக ஆட்சிக்கு வர முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியாதா?
தெரியும்.
தனிப்பட்ட முறையில் தமிழ்நாட்டில் இது அமித்ஷாவுக்கு தெரியாது, உங்களுக்கு எனக்குமே தெரியும் போது அமித்ஷாவுக்கு தெரியாதா, மோடிக்கு தெரியாதா?
தெரியும். கண்டிப்பா. ம்.
ஏன் வர்றாங்க? எப்படியாவது திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும்.
ம்.
அதற்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாலும் பரவாயில்ல, அண்ணாமலை தூக்கி வேற இடத்துல வச்சாலும் பரவாயில்ல, ஏதோ விட்டு கொடுத்து போறாங்க.
ம்.
அப்படி போகும்போது சீமான் போன்றவர்கள் திமுகவை வலுவாக எதிர்ப்பவர்கள்.
ம். திமுக மட்டும் இல்ல, திராவிட கொள்கையே பெரியார் is equal to.
அதான் திராவிட கொள்கையை எதிர்ப்பவர். அது அது திராவிட கொள்கையை அதிகமாக வந்து இப்ப அதிமுகல இருந்து பெரியாரை பத்தி எவ்வளவு பேர் பேசுறாங்க?
பெருசா யாரும் பேசல. பாஜகல இருந்தே இப்ப பேசுறது இல்ல.
இல்ல, எதிர்த்து பேசுறது மட்டும் இல்ல, அதிமுகல இருந்து யாருங்க வந்து இப்போ பெரியாரியத்தை வந்து பாராட்டி போற்றி யாராவது பேசியிருக்காங்களா?
ம். இல்ல, பேசுறது இல்ல.
ஏன்னா அங்க பேசினாங்க என்ன பிரச்சனை வந்துருதுன்னா, இந்த இந்து கடவுள் நம்பிக்கை, ஆன்மீகம் இங்கெல்லாம் அடிபடுது.
ம். ம்.
1% கூட இல்லாத கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றவன் வந்து தமிழ்நாட்டில் 1%-ஓட கம்மியா இருப்பான்.
ம்.
அவனை திருப்திப்படுத்துறதுக்காக வந்து ஒரு பெரும்பகுதியான வாக்கு வங்கி இழக்க தயாரா இல்லை.
புரியுது. தயாரா இல்ல.
ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் பெரியாருங்கிறது வந்து ஒரு அடையாளம்.
ம்.
ஆனால் அவனா பெரியார மாதிரி திமுகவை வந்து 21ஆம் பக்கத்துலேருந்து எல்லா இடத்துலையும் கண்ணா முன்னான்னு மோசமாக திட்டினவங்க வேற யாரும் கிடையாது.
ம்.
அதாவது கொள்கை ரீதியாக மட்டும் இல்லாமல் அண்ணாதுரையோட பிறப்பை பற்றி பேசுனது, மற்றவங்களை பற்றி பேசுனதெல்லாம் ஈவேரா பெரியார் தான் வந்து ரொம்ப மோசமாக எழுதினார்.
ம். ம்.
பேசுனது கூட சொன்னால் திருசக்தி சுந்தரராமன் போய் சொல்றாருன்னு சொல்லலாம். அவர் புத்தகத்துல எல்லாம் பதிவான விஷயங்கள் தான்.
ம்.
ஆனால் ஏன் வந்து அவரை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்கன்னா அது ஒரு அடையாளம்,
புரியுது.
அது ஒரு அடையாளம். அப்பப்போ ஏதாவது ஒன்றுன்னா அந்த சனாதன எதிர்ப்பு அப்படின்னு சொல்லணும். இந்த பக்கம் சனாதன எதிர்ப்புன்னு சேகர் பாபு மேடையில் உட்காந்து பேசுவார். அந்த பக்கம் போய் நாங்கள் 1000 கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், 2000 தேர் விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்பார். இது ஒரு வழக்கமான ஒரு, அது என்ன சொல்றது, பேலன்சிங் ஆக்ட். அந்த வகையில் சீமானுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காகவும் அவருக்கு வந்து, ஏன்னா இதே அரசியல் ரீதியாக ஏதோ ஒரு இதுக்காக கைது பண்ணாங்கன்னா பாசிட்டிவாக போயிடும் அவருக்கு.
ம். ம்.
பர்சனல் மேட்டரில் வரும்பொழுது நெகட்டிவாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால மாநில அரசு சதித்திட்டம் தீட்டுவதாக சொல்லப்படுகிறது.
ம்.
இந்த தகவலுடைய அந்த எதிரொலி தான் இப்போ சீமான் வந்து வழக்கமாக சிரித்து விட்டு போகக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஒரு காவல் நிலையத்தில் புகார்னு கொடுப்பது வந்து அது ஒரு அரசியல் நகர்வு என்பதுதான் இப்போ சொல்றாங்க.
ம்.
ஆக இப்போ ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு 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 சூழ்நிலை இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி தேமுதிக என்ற ஒரு சின்ன கட்சியா இருந்தா கூட அதுக்கு கூட விஜயபிரபாகரன் வந்து சீமான் அண்ணன்னு சொல்லக்கூடிய ஒரு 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 மாற்று சூழ்நிலை இருக்கு.
ம்.
இந்த தேர்தல் மற்ற எல்லா தேர்தலை விட 2026 சுவாரஸ்யமாக இருக்க போகிறது, டஃப்பாக இருக்க போகுது. இதில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
ம்.
ஏன்னு கேட்டால் அந்த கூட்டணிகள் இன்னும் நிலைப்பட வேண்டும்.
ம்.
விஜய் தனியாக நிற்கிறாரா, அவருக்கு எவ்வளோ ஓட்டு வரும், 20% வரும்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ என்ன மாதிரி 10-12% வரும்னு ஒரு கணக்கு போடுறவங்க, ஒரு மாடரேட்டாக கணக்கு போடுறவங்க, மிதமான கணக்கு போடுறவங்க இருக்காங்க.
ம்.
இல்லை 20 வாங்குவார், 25 வாங்குவாருன்னு கொஞ்சம் மிகையாக சொல்கிறவங்களும் இருக்காங்க.
பிகேவே 15 தான் சொன்னாரு.
15 சொன்னார்.
ம்.
இல்லை வேறு சில பேர், நம்ம பேர் சொல்லக்கூடாது, சில பேர் 20%ன்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் ஆர்வலர்கள் சில பேர் சொல்கிறாங்க 20% வாங்குவார் விஜய்னு.
ம். ம்.
சொல்லு ஏங்க, சொல்ல வேண்டியதானுங்க, வாயில வந்து சொல்ல வேண்டியதுதான்.
ம்.
முத நாள் இன்னைக்கு இந்த எக்ஸிட் போல்னு ஒன்று நடக்குது பாருங்க.
ம்.
அன்னைக்கு டிவியில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு கருத்து சொல்லுவாங்க. அதுலேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 48 மணி நேரம் பொறுத்தோ ஒரு 3 நாள் பொறுத்தோ உண்மையான ரிசல்ட் வரும்போது அதே ஆட்களை கூப்பிட்டு கேளுங்க, அப்படியே அந்த கருத்தை வந்து அது ஏன் மாறிச்சுன்னா அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. அவ்வளோதான், இது காரணம் தானே.
ம்.
யார் வந்து அவங்ககிட்ட போய் முந்தா நேற்று வேற மாதிரி பேசுனேன், இன்னைக்கு வேற மாதிரி பேசுறேன்னு கேட்டோமா? நான் அந்த உதாரணம் அவர் எங்கள் குடும்பத்தில் யாரும் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்ன அதே உதாரணம் தான். இது எல்லாருக்கும் பொருந்தும்.
ம்.
அந்த வகையில் இது ஒரு வித்தியாசமாக இருக்க போகுது.
ம்.
இந்த தேர்தலில் வந்து சுவாரஸ்யம் வந்து அநேகமாக சீமானையும் விஜயையும் ஒட்டி தான் சுவாரஸ்யங்கள் நிகழப்போகின்றன.
ஓ! seeman விஜய் மென்ஷன் பண்ணி இந்த தேர்தலுடைய சுவாரஸ்யம்.
அவர்களை வைத்துத்தான் வந்து இந்த தேர்தலுடைய முடிவுகள் வரப்போகுது. நான் அதனால அவங்க ஜெயிச்சிருவாங்க, ஆட்சி அமைப்பு அப்படி சொல்லலை.
ம்.
நான் சொல்றது வந்து இவர்கள் இருவரும் இப்போ வந்து இவர் ஏற்கனவே தனியாக நிற்கிறாரு, இப்போ இருக்காரு சீமானு, விஜய் புதுவரவு.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரை சுற்றி தான் வந்து மக்களுடைய ஆர்வமும் சுவாரஸ்யமும் இவர்களை சுற்றி இருக்க போகிறது.
சார் 2 பேரும் சேர்ந்து ஒரு 30+ பெர்சன்டேஜ் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
சீமான ஒரு 12% வாங்குறாருன்னு வச்சுப்போம் 8லேருந்து, இவரும் ஒரு அதே ஒரு 12னா ரெண்டு சேர்ந்து 25க்கு குறைச்சல் இல்லாமல் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
25% இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாகவே வாங்கினா கூட மிச்சம் 75 தானே.
ம். ம்.
அந்த 75ல போய் யார் அதிகம்ங்கிற ஒரு பிரச்சனை வருது இல்லை.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வர முடியாது.
ம்.
ஆனால் யார் ஆட்சிக்கு வர முடியும், யார் வர முடியாது என்பதை தீர்மானிக்கும் சக்தியாக seeman ஒரு பக்கமும் விஜய் ஒரு பக்கமும் இருப்பார்.
ம்.
இவங்க ஆட்சிக்கு வர்றதை முட்டுக்கட்டையாக வந்து யாரோ ஒருவர் ஆட்சிக்கு வருவதை முட்டுக்கட்டையாக seeman ஒரு பக்கமும் விஜய் ஒரு பக்கமும் இருப்பார்,
2 பேருமே ஸ்ட்ராங்கா வந்து திமுகவை எதிர்க்கிறதுல குறியாவே இருக்காங்க.
இருக்காங்க.
ம்.
திமுகவுடைய வாக்குகள் தான் அடிபட போகுது.
ம்.
அதுதான் இப்போ உள்ள நிலைமை. இதில் 200 200 ஜெயிப்போம், 234 ஜெயிப்போம் சொல்லலாங்க, எவ்வளோ நாளும் சொல்லலாம்.
ம்.
அது ஒன்றும் இல்லை, தேர்தல் வரைக்கும் சொல்லிட்டு இருக்கலாம். அப்புறம் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க.
இப்ப பேசுன வரைக்கும் பார்க்குறப்போ என்டிஏக்கு வெற்றிக்கான ஒரு சாதகமான வாய்ப்பு பெருசாவே இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
இப்போ உள்ளது வந்து அப்படிதான் தெரியுது. ஏன்னா திமுக இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்படிதான் இருக்கு.
ம். இன்னைக்கு நாள்ல அப்படி இருக்கு. ம்.
அதில் வேற அப்பப்போ திரும்ப வந்து திமுக கூட்டணியை தாண்டி வெளியே வருவார் என்று நான் நினைக்கவில்லை.
ம்.
அவர் வந்து அந்த இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டு ஏதாவது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும்னு பேரம் பேசுறதுக்கு தான் அப்பப்போ திமுகவை நம்பி நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வழியிலேயே வந்து ஆனால் கொள்கை ரீதியான கூட்டணியில் இருக்கிறோம்
ஆமா. ம். ம்.
திமுகவையும் விட்டுட்டு அதிமுக ஒரு காலத்தில் கூட்டணி இருந்தார். அது இல்லாமல் வைகோவோட சேர்ந்து விஜயகாந்தோட சேர்ந்து மூன்றாவது அணியில் ஒரு தடவை இருந்தார்.
ம்.
அப்போல்லாம் அந்த கொள்கை என்ன, கொத்தவரங்க என்னாச்சு?
புரியுது, புரியுது.
அப்போ கொள்கை மாறி போச்சா பிசிகாவுக்கு?
ம்.
இல்லையே.
ம்.
எல்லாரும் பேசுறது தான், திருமாவளவன் பேசுறது இல்லை, எல்லாரும் அரசியல் தந்த சூழ்நிலைக்கு தந்து பேசுறது தான்.
ம்.
ஆக வரும் 2026 வந்து விஜயையும் சீமானையும் சுற்றி தான் வந்து முடிவுகள் அமையும்.
ம்.
அவர்கள் ஆட்சிக்கு வருவார்கள் நான் சொல்லலை, மறுபடியும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம்.
ம், ம், ம்.
இவர்கள் என்ன வாக்கு சதவீதம் வாங்குறாங்க, இவர்களுடைய வெற்றி என்னங்கிறத பொறுத்து தான் திமுகவா என்டிஏ கூட்டணியாங்கிறது முடிவாகும்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.